தேவநம்பியதீசன் இலங்கையில் வரலாற்று காலம் தேவநம்பியதீசன் ஆட்சியோடே ஆரம்பமாகின்றது. அனுராதபுரத்தை தலைநகரமாக கொண்டு இம்மன்னன் ஆரம்பித்து வைக்கப்பட்ட ஒற்றை ஆட்சி முறை வடக்கு கிழக்கு மாகாணம் உட்பட ஈழம் முழுவதும் அனுராதபுர அரசனின் இறுதி காலம் வரை, அதாவது கிறிஸ்துவிற்கு பின் 10ஆம் நூற்றாண்டு காலப்பகுதி வரை நீடித்தது என மகாவம்சம் போன்ற பாலி இலக்கியங்கள் தெரிவிக்கின்றன. கிறிஸ்துவிற்கு முன் 247 தொடக்கம் கிறிஸ்துவிற்கு முன் 207 வரை அனுராதபுரத்தில் இருந்து ஆட்சி செய்த தேவநம்பியதீசன் நாகத்தீவு உட்பட்ட உத்தர தேசத்தை தன் ஆட்சியின் கீழ் கொண்டிருந்தான். இம்மன்னன் காலத்தில் வடக்கு, அதாவது இலங்கையின் வடபகுதி உத்தர தேசம் என்றும் தென்பகுதி தக்கண்ய தேசம் என்றும் வழங்கப்பட்டது. நாகத்தீவு என்ற பெயரோடு யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு உட்பட்டதாகவும் தேவநம்பியதீசன் காலத்தில் பல சிற்றரசர்கள் இருந்ததாகவும் தொல்லியல் மூலாதாரங்கள், உதாரணமாக பிராமிய கல்வெட்டுக்களின் மூலம் அறியலாம். அந்த வகையில் இலங்கையின் வடக்கு பிரதேசத்தில், அதாவது யாழ்ப்பாணம், வன்னி போன்ற பிரதேசத்தில் நாகர் குடியிருப்புகள் காணப்பட்டதாகவும் அதனை நாகர் இனத்தவர் ஆட்சி செய்ததாகவும் மகாவம்சம் போன்ற நூல்களின் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மேலும் தீசனது காலத்தில் பல சிற்றரசர்கள் இருந்ததாகவும் அச்சிற்றரசர்கள் தீசனின் ஆட்சியின் கீழ் ஆட்சி செய்ததாகவும் பிராமிய கல்வெட்டுக்களின் மூலம் உறுதிப்படுத்தப்படுகின்றது. உதாரணமாக கல்யாணி பிரதேசம், அதாவது களனிகங்கை பிரதேசத்தை ஆட்சி செய்த மன்னன் ஊதிய என்ற மன்னன் தீசனின் கீழ் காணப்பட்ட சிற்றரசர் என கருதலாம். அந்த வகையில் உருகுணை பிரதேசமான கஜரகாம, சந்தானகாம ஆகிய பிரதேசத்தை சத்திரிய வம்சத்தினர்களும், கிழக்கிலங்கை பிரதேசத்தில் சொர்வில, சோமா ஆகிய பிரதேசத்தை சிவ, அபய ஆகிய இயக்கர் குலத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி செய்ததாகவும் பிராமிய கல்வெட்டுக்களின் மூலம் உறுதிப்படுத்தப்படுகின்றது. மூத்த சிவ மன்னனுக்கு பிறகு ஆட்சிபீடமேறிய தேவநம்பியதீசன் காலத்தில் அனுராதபுரம் நல்ல நியமத்தில், அதாவது பல நல்ல விடயங்கள் ஏற்பட்டதாக மகாவம்சம் போன்ற நூல்கள் குறிப்பிடுகின்றது. உதாரணமாக பூமிக்குள் புதையுண்டு இருந்த பெறுமதிமிக்க தங்கம், வைரம் என்பன தாமாகவே நிலமட்டத்திற்கு வெளிப்பட்டன என்றும், பல திரவியங்கள் நிறைந்த கப்பல் ஒன்று, உடைந்த கப்பல் ஒன்று கரையொதுங்கியதாகவும், அக்கப்பலானது அனுராதபுரத்திற்கு தெற்கு பகுதியில் 2 யோஜனா தூரத்தில் கரையொதுங்கி தங்கம், வெள்ளி, பலவர்ண பூக்கள், நிறத்தாலான மூங்கில்கள் 3 தோன்றின என்றும், மேலும் சமுத்திரத்திலிருந்து, அதாவது பெறுமதிமிக்க 8 வகையான முத்துக்கள் தோன்றியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அந்த முத்துக்கள் ஆவன காய, ஆய, ராத, அமலாகி, அங்குல, வைத்த, கும்ப, வளைய, பரகாதிக்க முதலான 8 வகை முத்துக்கள் சமுத்திரத்தில் கரையொதுங்கியதாக மகாவம்சம் போன்ற பாலி நூல்கள் எடுத்துரைக்கின்றன.
அதன் பிறகு இவ் அனைத்து செல்வங்களும் தீசனிடம் கொண்டு சென்று வழங்கப்பட்ட போது தீசன் கூறினான், இப்பெருமதிமிக்க செல்வங்களை பெற தகுதியானவன் எனது நண்பன் தர்ம அசோகரே ஆவார். எனவே இவற்றை அவருக்கு என் பரிசில்களாக அனுப்ப முடிவு செய்வேன் என்பதன் பொருட்டு மன்னன் தீசன் ஒரு தூதுக்குழு ஒன்றை ஒழுங்கு செய்கின்றான். அதில் அவருடைய மருமகனான அரிட்டன், அரசின் பிராமண புரோகிதர், இன்னுமோர் அமைச்சர், அரச தனகாரிகா ஆகியோர்களின் மூலம் மூவகை இரத்தினங்கள், அரச தேருக்கான மூங்கில் துலாக்கள், வலம்புரி சங்குகள், 8 வகையான முத்துக்களை மரப்பலகையில் ஏற்றி ஜம்புகோளப்பட்டினத்தின் மூலம் இந்தியாவுக்கு தீசன் அனுப்பினான். அந்த வகையில் 14 நாட்களுக்கு பின்னர் படலிபுரத்தை அடைந்த அசோகனின் பரிசில்களை கொண்டு சேர்க்கப்பட்டன. அதனை பார்த்து அசோகன் மகிழ்ந்ததன் மூலம் வருகை தந்த தூதுக்குழுவினருக்கு பரிசில்களையும் பட்டங்களையும் வழங்கி கௌரவித்தான். பின் தன் அமைச்சர்களோடு கலந்து பேசி தீசனுக்கு பரிசில்கள் அனுப்புவதாக முடிவு செய்ததன் மூலம் யாக் எனும் மயிலினால் செய்யப்பட்ட பீலி விசிறி, மகுடம், உடைவாள், தங்க பாதகை, குடை, தலைப்பா, காலணி, சங்கிலி, குடங்கள், சந்தன கட்டைகள், உயர்ந்த பட்டைகள், விலையுயர்ந்த துவாய்க்கள், நாகர்களிடமிருந்து பெறப்பட்ட பலவகை ஆபரணங்கள், வாசனை தைலங்கள், செம்மண், கங்கையில் பெறப்பட்ட புனித நீர், ஓர் அரச கன்னிப்பெண், பல்வகை தங்க பாத்திரங்கள், அரச அம்பாரி, அரிய மருந்து வகைகள், பல வகைகள், 160 மூட்டை மலையரிசி என்பன அசோகனிடமிருந்து பரிசு பொருட்களாக தேவநம்பியதீசனுக்கு அனுப்பப்பட்டது. மேலும் அசோகரின் மூலம் ஒரு செய்தி அனுப்பப்பட்டது. நான் புத்தரின் அடிமை, சாக்கிய முனிவரின் போதனைகளை உபதேசிப்பவன். புத்தரிடம் அவரது தர்மங்களில் சரணடைந்து உள்ளேன். மனிதருட் சிறந்த நீ உன் மனதையும் நம்பிக்கையையும் மாற்றி தர்மம், புத்தம், சங்கம் ஆகிய மும்மணிகளோடு நீயும் அவரிடம் சரணடைந்து அவரின் அருளிற்கு உட்படுவாயாக என்று செய்தியோடு தூதுக்குழு ஜம்புகோளப்பட்டினத்தில் இறங்கி அப்பரிசு பொருட்களோடு அசோகனால் தீசனுக்கு அனுப்பப்பட்ட பஞ்ச வஸ்துக்களின் மூலமும் தேவாநம்பிய எனும் நாமத்தோடும், அதாவது கடவுளுக்கு பிரியமானவன் என்ற நாமத்தோடு தேவநம்பிய தீசனுக்கு முகலாய பேரரசிடமிருந்து பெறப்பட்ட கங்கா தீர்த்தம், தவள சாஸ்திரம், பொற்குரடு, ரத்தின கிரீடம், வாள் என்ற பஞ்ச வஸ்துக்களினால் இரண்டாவது முறையாக இலங்கையில் தீசனுக்கு முடிசூடப்பட்டது. காலப்போக்கில் அசோகன் பின்பற்றிய பௌத்த மதம் இலங்கைக்குள் ஊடுருவத் தொடங்கின. அந்த வகையில் பௌத்தம் வருவதற்கு முன் இலங்கையில் இயற்கை வழிபாடு, இயக்க தெய்வ வழிபாடு, நான் முன்னதாக குறிப்பிட்டிருந்தவாறு விஜயனின் வருகையின் போது இலங்கையில் இயக்கர், தேவர், நாகர் ஆகிய இனத்தவர்கள் இலங்கையில் வசித்ததாகவும் அவர்கள் சிவ வழிபாடு, நாக வழிபாடு போன்ற வழிபாடுகளில் ஈடுபட்டதாகவும் நான் முன்னைய காணொளிகளில் குறிப்பிட்டிருந்தேன். அதே போல தேவநம்பியதீசனின் தாத்தாவான, அதாவது பாட்டனான பண்டுகாபயன், மூத்த சிவன் என்போர் இந்து சமயத்தை பின்பற்றியதற்கான ஆதாரங்களும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பண்டுகாபயனால் அமைக்கப்பட்ட காலவேல, சித்தராச, சோதிய என்ற பெண்ணிற்கு கோயில் அமைத்தது மற்றும் வைத்தியர் என்ற கோயில்களை பண்டுகாபயன் மூலம் அமைக்கப்பட்டு இயக்க வழிபாடு காணப்பட்டது. இவ்வாறான இயக்க வழிபாடு இலங்கையில் காணப்படும் அவ்வேளை பௌத்த சமயம் தேவநம்பிய தீசனால் வரவழைக்கப்பட்டது. வரவழைக்கப்பட்டு தீசனால் பௌத்த மதம் இலங்கையில் பரவும் போது இவ்வாறான இயற்கை வழிபாடு, இயக்க தெய்வ வழிபாடுகள் அழிந்து விடாமல் பௌத்த சமயம் ஊடுருவின என்று மகாவம்சம் போன்ற இலக்கியங்கள் செவ்வனே சிறப்பித்து குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் பௌத்த மதத்தை உலகெங்கும் பரப்பும் எண்ணம் கொண்ட அசோக மன்னன் தனது மகனான மைந்த தேரரையும் பேரனான சுமண என்பவரையும் அவர்களோடு சேர்த்து இத்திய, உத்திய, சம்பல, பத்தசாலா போன்ற தேரர்களையும் பண்டுகன் என்ற உபதேசவாதியையும் இலங்கைக்கு அனுப்பினார். அவ்வாறு ஜம்புகோளப்பட்டினத்தின் ஊடாக கிறிஸ்துவிற்கு முன் 247 இலங்கைக்கு வருகை தந்து மிசாக பர்வதம், அப்போதைய மிசாக பர்வதம் தற்போதைய மிகுந்தலை என்ற இடத்தை அடைந்தனர். இவர்கள் வருகை தந்த வேளை புத்த பெருமான் மறைந்து, அதாவது புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைந்து 237வது ஆண்டுக்கு பின்னர் வந்த பொசன் தினம் என்று மகாவம்சம் போன்ற நூல்கள் உறுதிப்படுத்தப்படுகின்றது. அதன் பிறகு இவர்கள் இவ்வாறு வருகை தந்து மிசாக பர்வத மலையை அடைந்த போது தேவநம்பிய தீசன் என்பவன் அவனும் அவனது பரிவட்டாரங்களும் வேட்டையாடுதலின் பொருட்டு மிகிந்தலை மலையை நோக்கி சென்றனர். அவ்வேளை மான் ஒன்றை வேட்டையாட பின்தொடர்ந்து சென்ற தீசன் மிசாக பர்வத மலையை அடைந்து மலை உச்சியில் இருந்து தீசா என்று மகிந்த தேரரால் ஒலியெழுப்பப்பட்டதை கேட்ட தீசன் கையில் இருந்த வில் அம்பு என்பவற்றை புறம் தள்ளி மகிந்த தேரரை சென்று வணங்கினான். அதன் பின் தீசனுக்கு மகிந்த தேரரால் சுள்ள, பத்தி, பதோதம் என்ற மூன்று உபதேசங்கள் வழங்கப்பட்டது. அந்த மூன்று உபதேசங்களின் பால் பௌத்த சமயத்தை தீசன் தழுவியதாகவும், அதன் பிறகு தீசனது தந்தையால் கட்டப்பட்ட மகா மேகவன பூங்காவில் மஹிந்த தேரரையும் அவரது குழுவினர்களையும் தங்க வைத்ததாகவும் மகாவம்சம் போன்ற நூல்கள் உறுதிப்படுத்துகின்றன. அவ்வாறு மஹிந்த தேரருக்கு கொடுக்கப்பட்ட மகா மேகவன பூங்கா காலப்போக்கில் மகா விகாரை, அதாவது திசமாராம விகாரையாக எழுச்சி பெற்றது. அங்கிருந்தபடி மஹிந்த தேரர் உபதேசங்களை வழங்கியதன் பொருட்டு காலப்போக்கில் தேவநம்பிய தீசனின் மருமகனான அரிட்டன் உட்பட 61 அமைச்சர்கள் பௌத்த மதத்தை தழுவிக்கொண்டனர்.
பிறகு காலப்போக்கில் இந்தியாவில் இருந்து புத்தரது வலது தாடை எடுத்து வரப்பட்டு அனுராதபுரத்தில் பிரதிஷ்டை செய்து முதலாவது தாது கோபம் அமையப்பெறுகின்றது இலங்கையில். அதாவது தூபாராம தூபி என்ற தாது கோபம் தேவநம்பிய தீசனால் அமைக்கப்பெறுகின்றது. அவ்வாறான தாது கோபம் அமைவதற்கு முன் இதற்கு முன்னதான விடயத்தை பார்த்தோமானால் அங்கு மகேஜ் எனும் இயக்கர் தெய்வ கோவில் ஒன்று காணப்பட்டிருக்கின்றது. அந்த இயக்கர் தெய்வ கோவிலை நீக்கிவிட்டு, அங்கிருந்து நீக்கிவிட்டு மகிந்த தேரரின் உபதேசத்தின் பால் நெற்குவியல் வடிவில் தூபாராம தூபி அமைக்கப்பட்டதாக மகாவம்சம் போன்ற இலக்கியத்தின் மூலம் உறுதிப்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில் தூபாராம தூபியானது அவ்வாறு நெற்குவியல் வடிவில் அமைக்கப்பட்ட இத்தூபாராம காலப்போக்கில் புனரமைப்பு செய்யப்பட்டு மணி வடிவம் பெற்றது. மற்றும் வட்டதாகி எனப்படும் பாதுகாப்பு கட்டடம் வசப மன்னனின் மூலம் அமைக்கப்பெற்று தூபாராம பாதுகாப்பு பெற்றது. அதன் பின் இவ்மகாவிகாரையில் வைத்து தேவநம்பியதீசனின் சகோதரனின் மனைவியான அனுலா துறவரம் புகுவதன் பொருட்டு மஹிந்த தேரரிடம் உபதேசங்களை பெற்றார். அந்த வகையில் மஹிந்த தேரர் தனது சகோதரியான பிக்குனி சங்கமித்தைக்கு அறிவிப்பு விடுக்கப்பட்டது. அந்த அறிவிப்பின் பிரகாரம் பிக்குனி சங்கமித்தை 18 தொழில் செய்பவர்களின் ஊடாக வெள்ளரசு மரக்கிளையை எடுத்து கொண்டு, அதாவது புத்தர் பரிநிர்வாணம் அடைந்த வெள்ளரசு மரக்கிளையை கொண்டு ஜம்புகோளப்பட்டின துறைமுகத்தின் ஊடாக இலங்கையில் அனுராதபுரம் எனும் இடத்தில் பிரதிஷ்டை செய்து இலங்கையை பௌத்த பூமி என்று அழைத்தார். பிக்குனி சங்கமித்தையின் வருகையை நில்கமுவ போதிமனை கல்வெட்டின் மூலமும் மகாவம்சம் போன்ற இலக்கியத்தின் மூலமும் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மேலும் பிக்குனி சங்கமித்தையால் கொண்டு வரப்பட்டு நாடப்பட்ட அவ்வெள்ளரசு மரக்கிளை தற்போது மகாபோதி என்ற பெயரில் பௌத்த மக்களாலும் சிங்கள மதத்தை ஆதரிப்பவர்களாலும் வழிபட்டு வரப்படுகின்றது. இதன் பிறகு தேவநம்பியதீசன் மகாவிகாரையில் அமைத்த தூபாராம தூபியையும் அதனை அண்டிய பிரதேசத்தில் அன்ன சாலைகள், கல்வி நிலையங்கள் என்பவற்றை நிறுவினான். அதன் மூலமும் மகிந்த தேரரும் அவரது குழுவினர்கள் தங்குவதற்கான வீடுகளையும் பிரிவினாக்களையும் அமைத்து காலப்போக்கில் இவ் மகாவிகாரை பௌத்த மதத்தின் மைய பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டு அங்கிருந்து கல்வி கற்று வந்த மகாநாம தேரரின் மூலம் இலங்கையின் தொடர்ச்சியான வரலாற்றை குறிப்பிடும் மகாவம்சம் எழுதப்பட்டது. அதில் துட்டகை முனுவை பாட்டுடைய தலைவனாக கொண்டு துட்டகை முனுவிற்கு 11 அத்தியாயங்களும் தேவநம்பியதீசனின் சிறப்பு 9 அத்தியாயங்களிலும் எடுத்து காட்டப்படுகிறது. இவ் மகாவம்சம் தொடர்பான விடயங்களை ஏனைய காணொளிகளின் மூலம் பார்ப்போம். அந்த வகையில் இவ் மகாவிகாரையின் எழுச்சியின் பிறகு தீசனது காலத்தில் பிக்கு சாசனம் அமைக்கப்பெற்றதாகவும் அவரது காலத்தில் 20,000 பிக்குகள் இருந்ததாகவும் தீபவம்சம் என்ற நூலில் உறுதிப்படுத்தப்படுகின்றது.
ஓகே, இன்றைக்கி வீடியோவை முடிப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்னென்னத்தை பார்த்தோம்னா, தேவநம்பியதீசன் மன்னனது காலத்தில் இலங்கை எவ்வாறு காணப்பட்டது, அவர் அசோகனுடன் கொண்ட நட்புறவு, அதன் காரணமாக இவர் இங்கிருந்து அனுப்பிய பரிசு பொருட்கள், அவர் அங்கிருந்து கொடுக்கப்பட்ட பரிசு பொருட்கள், மேலும் பௌத்த சமயம் இலங்கைக்கு வருகை தந்தமை, அது எவ்வாறு அரச மதமாக மாற்றப்பட்டமை, மேலும் பௌத்த மதத்தினால் இலங்கையில் ஏற்பட்ட மாற்றம், மகாவிகாரையின் எழுச்சி, தூபாராம கட்டப்பட்டது, இவ்வாறான விடயங்களை இன்றைய காணொளியில் பார்த்தோம். இதுவரையில் எனது இந்த காணொளியை பார்த்து நன்மை அடைந்த அனைவருக்கும் நன்றி.